அரே நம்மள் எல்லாத்துக்கும் வணக்கம் சொல்றான். நம்மளுக்கு கோச்சிங் சென்டர் நடத்துறான். இந்த கோச்சிங் சென்டர் படா படா எக்ஸாம்க்கே நெய் மூணாவது ஸ்டாண்டர்டுக்கு மட்டும் இந்த கோச்சிங் சென்டர் நடத்துறான். அஞ்சாவது ஸ்டாண்டர்டுக்கு நடத்துற அளவுக்கு நமக்கு திறமை இல்லையே. அஞ்சாவது எட்டாவது ஸ்டாண்டர்டுக்கெல்லாம் அவனுக்கே நடத்துறான். அவன் நல்லா சொல்லி தருவான். பேசிக் மூணாவது ஸ்டாண்டர்டுக்கு மட்டும் நம்ம நடத்துறான். அல்லா சிபிஎஸ்சி மூணாவது படிக்கிற குழந்தைங்க நம்மள்கிட்டே வரான். நம்மளுக்கு மூணாவது ஹே பாஸ் பண்ண வைக்கிறான். அதுக்கான சிம்பிள் மெத்தட்ஸ் எல்லாம் நம்மளுக்கே வச்சிருக்கிறான். பாருங்க, நம்மளுக்கே டேபிள் மேல கூட கை வைக்க இடம் இல்லை, அவ்வளவு புக்கு வச்சிருக்கிறான். இதெல்லாம் மூணாவது வரைக்கும் தான் வச்சிருக்கிறான். அஞ்சாவதுக்கெல்லாம் தலைக்கு மேல வச்சிருக்கிறான். எட்டாவது போறப்பெல்லாம் ரூம் ஃபுல்லா புக்கு மட்டும் தான் வச்சிருக்கிறான். நம்மளுக்கே மூணாவது படிக்கிற குழந்தைக்கு கோச்சிங்கே அச்சா சொல்லித்தரான். ஆனாலும் நம்ம இதுக்கே சில கண்டிஷன்ஸ் எல்லாம் வச்சிருக்கிறான். கண்டிஷன்ஸ் எல்லாம் சொல்லிடுற, கேட்டுக்கோங்க. காலையில 4 மணிக்கே குழந்தைய இங்கே விடுறான். 4:15க்கு நம்ம சாய் தரான். அதை சாயா குடிச்சு முடிச்சதும் குழந்தைங்கள் குரு பூஜை பண்ணணும். குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தெய்வம் குருவே நமஹ. இப்படி குரு பூஜை பண்றான். அப்புறம் வீடு ஃபுல்லா கூட்டுறான். கூட்டி முடிச்சிட்டு வந்து சில ஸ்லோகங்கள் எல்லாம் சொல்லணும். ஷார்ப்பா 5:30க்கு கிளாஸ் ஆரம்பிக்கிறான். அரே பேட் பாய், இங்கே புக்கை பத்தி சொல்லி தரானே இல்லை, எக்ஸாம் எப்படி பாஸ் பண்றதுங்கிறதுக்கு ஷார்ட்கட் மெத்தட் சொல்லி தரான். தேர்ட் ஸ்டாண்டர்ட் பப்ளிக் எக்ஸாம் எப்படி பாஸ் பண்ணணும் அதுக்கான ஷார்ட்கட் மெத்தடும் டெக்னிக்கும் தான் நாமல் சொல்லி தரான். நம்ம கோச்சிங் சென்டரே அந்த பையன் பேசிக் படிச்சால் நம் நீட் எக்ஸாம்க்கே அச்சாவா எழுதுவான். மூணாவது படிக்கிற குழந்தைக்கு கேள்வி பத்தி கவலைப்பட வேண்டாம். இதை டிக் பண்ணி இதை டிக் பண்ணி இதை டிக் பண்ணுன்னு கேள்விகளுக்கெல்லாம் டெக்னிக் சொல்லி தர்றான். நம்ம கோச்சிங் சென்டர் நிம்மல்கே 100% ரிசல்ட் கொடுக்குறான். நம்மளுக்கே கோச்சிங் சென்டருக்கு இன்னொரு ஸ்பெஷாலிட்டி இருக்கு சொல்றான், கேக்குறான். நிம்மல் ஸ்கூலுக்கே என்ன வேணா போய் படிக்கலாம், அது இல்ல மேட்ரு. எக்ஸாம் பாஸ் பண்ணணும், அதுக்கே நம்மளுக்கே டெக்னிக் தெரியும். அரே சாம்பார் கியா ஹோ கயா, நம்ம ஃபுல் ஆன்சர் சொல்றான், கேள் ஹோ கயா. இந்த வீடியோ ஃபுல்லா நிம்மல் பார்க்கறான். நம்ம எல்லா டிப்ஸும் ட்ரிக்ஸும் சொல்லித்தரான். எந்த கேள்வியும் நீங்க நிம்மல் கேட்க வேண்டாம். இந்த வீடியோ ஃபுல்லா எக்ஸாம் மாதிரி தான், கேள்வி பத்தி கவலைப்படாதே, உனக்கு ஆன்சர் மட்டும் கிளியரா சொல்லித்தரான். அதை விட்டுட்டு கேள்வி ஏன் கேட்கிறா, கேள்வி கேள்வியே கேட்கிற tamilnadu எல்லாம் பேட் பாய்ஸ், வெறும் கேள்வியே கேட்காதே தொல்லை பண்ணுறான். நான் ஆன்சர் சொல்றேன், அதை மட்டும் நிம்மல் கேளு. கோச்சிங் சென்டர்னா என்னன்னு நம்ம நிம்மலுக்கு ஒரு எக்ஸாம்பிள் சொல்றான். இந்த கோச்சிங் சென்டர் எவ்வளவு இம்பார்ட்டன்ட் தெரியுமா? நம்மளுக்கே மதுரை முத்து இருக்கிறாருலே, அவன் ஒரு ஸ்டாண்டப் காமெடி சொன்னான். நீங்களே கேளுங்கோ, அவன் ஸ்டாண்டப் காமெடி தான் நம்மளோட கோச்சிங் சென்டர்.
இப்போ எல்லா இடத்துலையும் ஸ்பெஷல் அர்ச்சனை. 50 ரூபா கொடுத்தா கொஞ்சம் விபூதியும் குங்குமம் நிறையா கொடுப்பார். 100 ரூபா கொடுத்தா அப்படி கூப்பிடுவார். இப்படி இருந்து பாருங்க நேரடியாக.
ஒருத்தர் 200 ரூபா எடுத்தேன், கேட்டு கம்பியை திறந்து விட்டு உள்ள நில்லுங்க அப்படின்னாரு. ஒருத்தர் 300 ரூபா கொடுத்தேன், வாங்க போங்க பக்கத்தில் பெருமாள்கிட்ட செல்ஃபி எடுத்துக்கிட்டு. ஒருத்தர் 500 ரூபா கொடுத்தேன், பெருமாள்கிட்ட கொடுங்க அவர் எடுப்பார் உங்களுக்கு. ஏன் படபடன்னு ஆயிடுச்சு எனக்கு. என்ன சார் சொல்றீங்க? ஒருத்தன் 1000 ரூபா கொடுத்தால கோவம் வந்துருச்சு இவருக்கு. ஏன் சார் இங்கெல்லாம் வரீங்க? போன் பண்ணா சாயந்தரம் பெருமாள் தூக்கிட்டு வீட்டுக்கு வந்திருப்பேல அப்படின்ட்டு சேராட்டோவில் கிளம்பிட்டியா சார் தூக்கிட்டு.
நிம்மல் காதை திறந்து கேட்டீங்கல்ல, நிம்மல் 50,000 ரூபா கொடுத்து ரெஜிஸ்டர் பண்ணால் உங்க குழந்தை கண்டிப்பா ஸ்கூலுக்கு போகணும். அதுவே கோச்சிங் சென்டருக்கு 1 லட்சம் கொடுக்குறான். நிம்மல் புள்ள ஆஃப் டே ஸ்கூலுக்கு போனா போதுங்கிறான். இதே நிம்மல்கே 2 லட்சம் கோச்சிங் சென்டருக்கு தரான். நிம்மல் குழந்தை ஸ்கூலுக்கே போக வேண்டாம். 5 லட்சம் தரான், புள்ள கோச்சிங்கே வர வேண்டாம். பாஸ் ரிசல்ட் உங்க வீட்டுக்கே வந்துரும். மதுரை முத்து ஸ்டாண்டப் காமெடியும் நம்மளோட காமெடியும் ஒண்ணுதான். அரே நிம்மல் கோவிலுக்கு போறான், அர்ச்சனை சீட்டு வாங்குறான். நிம்மல் என்ன வாங்கினாலும் பகவானை சேமிக்க முடியுமா? வழி ஃபுல்லா கோச்சிங் சென்டரா இருக்கும். பேசிக் கோச்சிங் சென்டர் போனேன்னா முன்னாடி நின்னு பார்க்கலாம். இதுவே எங்கவா கிட்ட வந்தேன்னா வாசப்படியில நின்னு பார்க்கலாம். எங்க வாழோட பீத்த வாழை பார்த்துட்டேன்னு வச்சுக்கோங்க, நீங்க பகவான் சன்னதியில படுத்துண்டே கும்பிடலாம். நன்னா கவனிச்சேன்னு வச்சுக்கோங்க, சாயங்காலம் பகவான் உங்க ஆத்துக்கே எந்திரிச்சு வந்துருவார். மதுரை முத்து சொன்னதுதான் கோச்சிங் சென்டரும். இதெல்லாம் தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கங்க. இப்ப நான் ஏதோ காமெடி பண்ண மாதிரி உங்களுக்கு எல்லாம் தோணும்ல, அடுத்த வருஷம் மட்டும் பாருங்க. 3ஆம் வகுப்பு பப்ளிக் எக்ஸாமை பாஸ் செய்வதற்கு சிறந்த முறையில் கோச்சிங் தரப்படும். அதாவது இந்தியா எப்படிப்பட்ட நாடு தெரியுமா? சிம்பிளா சொல்லணும்னா சூத்திரம் படிக்க கூடாது பொறுத்த வரைக்கும். சரி, சூத்திரம் ஏன் படிக்க கூடாது? சூத்திரம் படிச்சா என்ன ஆகும் தெரியுமா? இந்த வானதிக்கா எங்கவா சூத்திரச்சி சொல்லுவாங்க, கேளுங்க.
அந்த குழந்தைங்க 8வது 9வது தாண்டி போறாங்க. ஆனா அவங்களால ஒரு பக்கத்தை முழுதாக படிக்க முடியவில்லை.
கேட்டீங்கல்ல, பையன் 10th படிச்ச என்ன பிரயோஜனம்? ஒரு பக்கத்தை ஒழுக்கமா படிக்க தெரியல, படிக்க தெரியல, சும்மா பாஸ் பண்றாங்க, சும்மா பாஸ் பண்றாங்க. சும்மா பாஸ் பண்றவனாலே படிக்க முடியலனா அப்ப பிரைம் மினிஸ்டர்னாலே வயலடி வயலடி வயலடி. தம்பி அந்த பிரைம் மினிஸ்டர் மட்டும் கட் பண்ணிட்டு அங்க பீப் போட்டுக்கோங்க, பீப் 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 போட்டுக்கோங்க. படிக்க தெரியல, ஸ்கில் படிக்க தெரியல. அதாவதுங்கோ எங்க கோயம்புத்தூர்லிங்கோ நிறைய கம்பெனிங்க இருக்குதுங்கோ, எல்லாரும் படிச்சவங்களாவே வராங்கங்கோ, ஆனா வேலை செய்ய தெரியலிங்கோ. பாருங்க, வடநாட்டுக்காரன் தான் வந்து வேலை செய்யறாங்கோ. அதனாலதான் நம்ம சி சொல்லிட்டாரு, மூணாப்புலயே ஃபெயில் பண்ணி விட்டுட்டோன்னா அவன் ஸ்கூலை விட்டு வெளியே போய் நல்ல ஸ்கில்டா வருவான்ல. அப்படியே அவன் வரலன்னா விஸ்வகர்மா யோஜனான்னு ஏதோ வச்சிருக்கிறாராமாங்க. 1 லட்சம் ரூபா கொடுப்பாருங்க. ஆறு கொடுப்பா பையன் பொல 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 பொலன்னு எல்லாத்தையும் பழக்கி காமுங்க.
ஏனுங்க 10வது படிக்கிற பையனுக்கு ஆறு சொல்லி கொடுப்பா படிப்ப? இது பரம்பரை தொழில் இல்ல, தானா வந்துடாதே. அப்படியே ஒரு பலூன் எடுத்து வச்சுட்டு அதுதான் மூஞ்சின்னு நினைச்சு அப்படியே சோப்பு நிறையா பீட்டு அப்படியே உடையாம அப்படியே நன்னா சேவ் பண்ணி எடுக்கணும். இதெல்லாம் என்ன நினைக்கிறீங்க? ஸ்கில்லுங்க, அத்தனை ஸ்கில் டெவலப்மெண்ட்டு. அப்படி சொல்லி கொடுத்தாதானே பசங்க நல்லா வருவாங்க. அதை விட்டு போட்டு இன்ஜினியரு, டாக்டரு, வக்கீலுன்னு எல்லாம் படிச்சு போட்டு பாருங்க, நானும் தான் வக்கீலு, என்ன பிரயோஜனம் இருக்குது? காசு காசு என்ன தெரியலங்க எனக்கு. அதுக்குத்தான் நான் ஒரு ஆபீஸ்ல மிஷினை வாங்கி போட்டு தனலாபம்னு எழுதி வச்சிருக்கிறேன். காட்டை வாங்கி உள்ள போட்டோம்னா செகண்ட்ல சொல்லி போடு. 100னா 100, 50னா 50ன்னு கட்டை மட்டும் போட்டு அங்க எடுத்து போட்டோம்னா வாழை முடிஞ்சு போச்சு. ஓ தனலாபம் அப்படின்னு ஸ்கூல்ல கூட சொல்லி கொடுக்க மாட்டாங்க. எம்எல்ஏ ஆபீஸ்ல இதுதான் முத முதல்ல எழுதணும். ஸ்கூல் பிள்ளைங்க எல்லாம் பார்த்து கத்துக்கங்க. ஆக்சுவலா நமக்கு என்ன சிக்கல்னா, நீங்க எந்த சாமியை வேணாலும் கும்பிட போங்க, ஆனா லட்சுமியோட போகணும். ஆனா அந்த லட்சுமினால அங்க இருக்கிற சாமிகளுக்கு ஒத்த பைசாக்கு பிரயோஜனம் இல்லை. அந்த லட்சுமியை கொண்டு போய் அங்க இருக்கிற பூசாரி கிட்டே கொடுத்துடணும். பூசாரியும் அந்த லட்சுமியை வாங்கி வச்சுட்டு அங்க இருக்கிற சாமிக கிட்ட இருந்து அருளை வாங்கி இவங்க கையில கொடுத்துருவாங்க. இப்படி கொடுத்துக்கிட்டு இருந்தாங்களா, திடுதிப்புன்னு படிப்பு வந்துருச்சு. படிப்பு யாரு? சரஸ்வதி. இந்த சரஸ்வதி சாமிய இந்த கவர்மெண்டே ஃப்ரீயா கொடுத்துக்கிட்டு இருந்ததுங்க. ஆட நம்ம tamilnadu கவர்மெண்ட் சரஸ்வதியை மட்டும் இல்ல, கூட லட்சுமியும் சேர்த்தே கொடுத்துக்கிட்டு இருக்குது. அதனால பூசாரிகளுக்கு பணத்தட்டுப்பாடு அதிகமாயி போச்சு. அதனால என்ன பிளான போட்டாங்கன்னா, இனிமே நீ சரஸ்வதியவே பார்க்க போனாலும் லட்சுமியோட தான் போகணும். அந்த லட்சுமியை கொண்டு போய் அங்க இருக்கிற பூசாரி கிட்ட கொடுத்துட்டேன்னா நீ சரஸ்வதியில பாஸ் ஆயிருவே. 3வது படிக்கிற பையன் என்ன படிச்சானோ அதை அவன் எக்ஸாம்ல எழுதணும். அப்படித்தானக்கா? ஏங்க உங்க பிரதமர், அதாவது இந்தியாவோட பிரதமர் நரேந்திர மோடி 10 வருஷமா அவனை படிச்சுக்கிட்டே இருந்தாருங்க. பெட்ரோல் டீசல் விலை குறையும் இன்னைக்கு வரைக்கும் இல்லையே. அப்போ மோடிக்கு எக்ஸாம் வச்சிடலாமா? 3வது படிக்கிறவன் மாணவன் இல்லைங்க, குழந்தைங்க. அது 5வது 8வது. நமக்கெல்லாம் கல்வியே எட்டாம இருந்துச்சு. இப்ப 8வதுக்கு அப்புறம் எட்டிரவே கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஏதோ இது சிபிஎஸ்சிக்கு வந்திருக்கு, மாநில பாடத்திட்டத்துக்கு இல்ல அப்படின்னு நினைச்சுக்காதீங்க. அவளுகளுக்கெல்லாம் கால் வைக்கிற வரையும் தான் பிரச்சனை. காலை வைக்க மட்டும் விட்டுட்டோம் ஆளுங்க மொத்தமா ஈஸியா நுழைஞ்சிருவாங்க. ஏன்னா அவளுகளுக்கு வேண்டி அவளுக ஒரு வார்த்தை கூட பேச வேண்டியது இல்ல. ஏன்னா அதுக்குத்தான் வச்சிருக்காங்கல்ல வாடகை வாய் வானதி அக்கா மாதிரியான ஆட்கள்லாம். அக்கா நீ சொல்லுக்கா, தெளிவா சொல்லுக்கா.
நாம கல்வி கூடங்களை நடத்துகிறோம், மாணவர்களை அங்க வந்து அவங்களுக்கு கல்வி திட்டத்தை கொடுக்கிறோம். ஆனா அது குவாலிட்டியான எக்ஸாமினேஷனா இருக்கணும், குவாலிட்டியான சிலபஸா இருக்கணும். அப்படி இருக்கின்ற பொழுது ஏதாவது ஒரு இடத்துல வந்து ஒரு எக்ஸாமினேஷன் அப்படிங்கிறது முக்கியம். அப்படி இல்லாம இருந்தா நம்ம 10வது பொதுத் தேர்வு, 12வது பொதுத் தேர்வு எல்லாம் நடத்தவே வேண்டாமே.
அவ்வளவுதான். இதுக்கு பேரு கல்வி திட்டம் இல்ல, கல்வியை கொடுத்துடவே கூடாதுங்கிற திட்டம். குழந்தைங்களுக்கெல்லாம் தகுதி பாக்குறீங்க, எங்க பிரதமர் மோடிக்கு? சரி பாருங்க பாருங்க, புன்னகையோட தகுதியை பாருங்க, யாரும் ஏனான்னு சொல்ல போறது இல்ல. எனதருமை சிபிஎஸ்சி மாணவர்களின் பெற்றோர்களே, உங்க குழந்தை பாஸ் பண்ணது இல்ல அப்படிங்கிறது பிரச்சனை இல்ல, உங்க குழந்தை படிக்கிறது தான் முக்கியம். கண்டிப்பா உங்ககிட்ட இருக்கிற பணத்தை வச்சு உங்க குழந்தைய பாஸ் பண்ண வச்சுக்கிட்டே இருக்கலாம். அதுக்கு இந்தியால எந்த தடையும் கிடையாது. ஏன் நீட் கொஸ்டின் பேப்பர் கூட பணம் கொடுத்தா வீட்டுக்கு வந்துடும். அது எப்படி வரும்னு கேட்டீங்கன்னா, மதுரை முத்து சொன்னார்ல, அதே வழிதான். காசு கொடுத்தா பகவானே ஆத்த தேடி வர்றப்ப பாசு வராதா? குழந்தைங்க படிச்சே ஆகணுங்கிற காசு தான் நமக்கு வேணும். நம்ம கிட்ட இருக்கிற காசு தான் அவங்களுக்கு வேணும். நம்மளோட காசு என்னைக்குமே everyone has to get educated அப்படிங்கிறதா மட்டும்தான் இருக்கணும். ஒவ்வொருவரும் அம்பேத்கரை போல் படிக்க வேண்டும். அம்பேத்கர் மாதிரி யாரும் இனி படிச்சிடவே கூடாது அப்படின்னு தான் மூணாவதுலயே செக் டேம போட்டுறாங்க. புன்னகையோடு வாழ்த்துவோம், நெப்பை நெம்பி எடுப்போம். நன்றி, வணக்கம்.